காய்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோவாக இருக்க போது உங்களுக்கு. இது வந்து நான் போய் புதுசாக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போது உங்களுக்கு ஒரு டிப்பு ஒன்று நான் சொல்லித்தரேன். ஸோ இதை வந்து நம்ம எடுத்த உடனே அப்படி வந்து நம்மளால் பூட்ட முடியாது. பாருங்களேன், அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் இருக்குதுன்னா நம்ம வந்து டைமிங் செட் பண்ணுறது அது இது நிறையா இஷ்யூஸ் வரும், நிறையா பிரச்சனை வரும். நம்ம வந்து இதை எப்படி கரெக்டாக அசம்பிள் பண்ணுறது? ஸோ இப்போ நான் இதை வந்து சிம்பிளாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது அப்படின்னா, தறியை வந்து நேராக ஈவனாக அணைச்சி நிறுத்திக்கோங்க, ஓகேங்களா? இப்போ அங்கே அணைச்சி நிறுத்தியாச்சு. இதே தறியிலையும் அதே மாதிரி சேமாக அணைச்சி நிறுத்தியாச்சு. இப்போ நாம் போய் கீழே பார்க்கலாம், எது எந்த திசையில் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மூக்கு இந்தாண்டக்குது, அந்த மூக்கு அந்தாண்டக்குது, ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருக்குது, புரியுதுங்களா? ஸோ இப்போ இதை வந்து நம்ம அதே மாதிரி அங்கேயும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் நிறுத்த போகிறோம், ஓகேவா? Let's go. இதை தூக்கி இந்தாண்ட ஆப்போசிட்டில் வைக்கணும். இப்போ எப்படி? ஐயோ, இப்படி, ஓகேங்களா? இப்படி ஆப்போசிட்டில் நிறுத்தணும். ஃபிக்ஸ் ஆகிடும். ஃபிக்ஸ் ஆயிடுச்சா? இப்படி ஆப்போசிட்டில் நிறுத்தணும். ஸோ துல்லியமாக இருக்குதுங்களா? பர்ஃபெக்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் நவுத்திக்கலாம். ஓகே ரைட், இன்னும் கொஞ்சம் ஆ டபுளாக. இப்போ பாருங்கள், துல்லியமாக இருக்குது. ஸோ இப்படியே நம்ம வந்து நட்டு போட்டு போட்டு டைட் பண்ணி வரலாம். ஆ அதுக்கப்புறம் டைமிங் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பார்க்கலாம். ஸோ இதை எப்படி லாக் பண்ணுறங்கிறத பார்த்துருங்க. கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கரெக்டாக பூட்டியாச்சு. ஸோ இது வந்து நம்ம டைமிங் செக் பண்ணல. அடுத்தது இப்போ நம்ம அதை பூட்டிடுவோம். அதையும் வந்து டைமிங் செட் பண்ணாமல் தான் பூட்ட போகிறோம். ஆனால் அந்த நேர் பார்த்து பூட்ட போகிறோம், ஓகேங்களா? அதை பூட்டிட்டு அதுக்கப்புறம் டைம் செட் பண்ணிக்கலாம். கைஸ், ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா அந்தாண்ட சைடு எப்படி போட்டோமோ அதே மாதிரி இதையும் நம்ம லாக் பண்ணியாச்சு, சரிங்களா? கைஸ், இப்போ இங்கே என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, தறி வந்து பின்னாடி தள்ளி விட்டேன், ஓகேங்களா? கை வந்து இதோட நிற்கிது. இப்போ வந்து அந்த பார் இருக்குது, அந்த பார் வந்து ஃபுல் டைட்டில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், செம்ம டைட்டில் இருக்குது. இந்த பாரை வந்து நம்ம லூஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது அங்கேயும் வந்து என்னென்ன வேலை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மேஸ்திரி வந்து அப்போயே என்ன சொன்னார்னா, வார் வந்து லூஸ் பண்ணுற மாதிரி தான் வரும் அப்படின்னாரு. ஸோ அங்கே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. அந்த எண்டில் நின்று இருக்குது பாருங்கள், ஓகேங்களா? ஸோ சுகராக இருக்குது. இப்போ நாம் இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த வாரம் வந்து லூஸ் பண்ணி விட போகிறோம். இப்போது நம்ம இந்த தறி எப்படி பின்னாடி தள்ளி நிறுத்திருக்கிறோமோ, ஸோ அதே மாதிரி வந்து அந்த தறியும் பின்னாடி நிறுத்தி பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா இந்த வாரம் வந்து நம்ம லூஸ் பண்ணணுமா வேணாமாங்கிறத அந்த தறியை வந்து பின்னாடி தள்ளி அதே இந்த ஷேப் இப்போ இப்போ இது எப்படி நிற்கிதோ, இது என்ன பொசிஷனில் நிற்கிதோ அதே மாதிரி அந்த தறியும் அதே பொசிஷனில் நிறுத்தி பார்க்கும்போது அந்தாண்ட சைடு வாறு டைட் ஆகுதா இல்லையாங்கிறத நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதையும் நம்ம இப்போ பார்த்துடலாமா? தறியை வந்து லைட்டாக பின்னாடி தள்ளிக்கலாம்.
நாடாக இருக்குது. Okay, perfect perfect. Ah right. Okay guys, ஆக்சுவலாக இந்த பல் பாருங்க எப்படி இருக்குது. இதை வந்து நம்ம லைட்டாக பின்னாடி தள்ளி விடணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி தூக்கிட்டு இருந்தது, நேராக எண்டில் நின்றுட்டு இருந்தது. ஸோ இப்போ இது பாருங்க எப்படி இருக்குது. ஆனால் அதில் வந்து அந்த முனையில் நின்றுட்டு இருந்தது. ஓகேங்களா? அதில் வந்து அந்த முனையில் நின்றுட்டு இருந்தது. இப்போ இதில் வந்து கீழே இருக்குது. பார் பாருங்க எப்படி இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பொசிஷனில் தான் வந்து கை இங்கே நிற்கணும். ஆனால் அங்கே அந்த தெரியல கை வந்து இங்கே நின்றுட்டு இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த டைமிங்கை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வாரம் லூஸ் விடுவோம். கைஸ், இப்போ நான் இதை என்ன பண்ண போகிறேன்னா, இது வந்து இங்கே லாக் பண்ணியிருக்கேன் இல்லையா, இதை வந்து லூஸ் பண்ணி விட்டு, ஸோ இதை வந்து லைட்டாக இங்கேருந்து கொஞ்சம் லைட்டாக இப்படி பின்னாடி நவுத்தி வைப்போம். ஓகேங்களா? அதை நவுத்தி வச்சுட்டு அதை பார்ப்போம் எப்படி இருக்குதுன்ட்டு. இது பாருங்க, இந்த எண்டில் நின்றுட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த உரலை வந்து இங்கே இருக்கணும், அந்த தறியில் வந்து இங்கே தான் இருந்தது. ஆனால் இப்போ இது வந்து இங்கே இருக்குது. ஸோ இதை வந்து லைட்டாக நம்ம பின்னாடி நவுத்தி விடுவோம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து என்னால் வீடியோ ஷூட் பண்ண முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஃபோன் வந்து எனக்கு வைக்கிறதுக்கு வழி இல்லை, அதனால் சொல்கிறேன். ஓகேங்களா? கொஞ்சம் லைட்டாக பின்னாடி நவுத்தி விட்டு பார்க்கலாம்.
கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக பின்னாடி நவுத்தி விட்டாச்சு. ஸோ வந்து உருளை வந்து கரெக்டாக அதே ஷேப்பில் இருக்குது. அண்ட் பெல்ட்டுமே இப்போ வந்து கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை வந்து இந்த இந்த இடத்துல இருந்தது. ஓகேங்களா? அதை லூஸ் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்திருக்குது. ஸோ நம்ம வந்து பாரை கொஞ்சம் லூஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த கை வந்து இங்கே இருக்கிறது அங்கே வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்படி வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் நவுந்துக்கும். நம்ம வந்து பாரை மட்டும் லைட்டாக லூஸ் பண்ணி விட்டுறலாம்.
கைஸ், இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக வேலை முடிஞ்சுது. கை இங்கே நின்றுட்டு இருக்குது. ஸோ இந்தாண்டியும் பர்ஃபெக்டாக முடிஞ்சுது. இந்தாண்டா வந்து பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. இந்தாண்டி வேலை முடிஞ்சுது. இப்போ நம்ம வந்து அந்த சைடு போகலாம். ஓகேங்களா கைஸ்? இந்த சைடு பார்த்தீங்கன்னா அளவு கண்ணு முன்னாடியே இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இந்த பெயிண்ட் இருக்குது இல்லையா, இது வந்து இவ்வளோ தூரம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி இந்த உருளை வந்து இங்கேருந்து இது மேலே ஏற போகும். ஸோ இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம இங்கே வைக்கலாம். ஓகேங்களா? வச்சு லாக் பண்ணி விட்டுறலாம். இது வந்து கை சரியாக போயிடும். இதை ஒன்று அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாவே சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதை டெஸ்ட் பண்ணிடலாம். ஸோ கைஸ், ஆக்சுவலாக இது வந்து நம்ம லூஸ் பண்ணியாச்சு. இதை வந்து என்ன பண்ணுறோன்னா அப்படியே லைட்டாக லூஸ் பண்ணி விட்டு, இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டு அப்படியே மேலே ஏற்றி வச்சிடலாம்.
ஓகேங்களா? ஃபிக்ஸடு. ஆ இப்படியே இருக்கட்டும். மேலேயும் டைட் வச்சிடலாம், கீழேயும் டைட் வச்சிடலாம். ஆ ஆ அவ்வளோதான் கைஸ், முடிஞ்சது. இதுக்கப்புறம் டைட் வச்சும் வச்சா போதும். தறியே நவருது கைஸ். இதுக்கப்புறம் தறி எப்படி சுற்றினாலும் சரி. அப்பா போடு அப்படி அழுத்து. ஆ அவ்வளோதான் கைஸ், பர்ஃபெக்டாக முடிஞ்சது. இப்போ வந்து நம்ம தறியை போட்டுவிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கையை செக் பண்ணிடலாம். ஸோ கை பாருங்கள் எங்கே இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஓகேங்களா? இதுவும் முடிஞ்சுது, அதுவும் முடிஞ்சுது. அப்போ வந்து தறியை போட்டு விட்ற வேலை.
ஒரு வீடியோ பண்ணுறதுக்குள்ள எவ்வளவு பாடுபடுறது இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, தறியை போட்டு விடுவோமா? என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பூட்டி விட்ருக்கிறேன், எல்லாம் பர்ஃபெக்டாக முடிஞ்சிருக்குது. ஸோ சீல் அணைச்சாச்சு அண்டு எல்லாமே லாக் பண்ணியாச்சு, கை செக் பண்ணியாச்சு, எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. முடியலடா எப்பா. எதுவாக இருந்தாலும் நம்மளே இறங்கி செஞ்சோம் அப்படின்னா வேலை பர்ஃபெக்டாக முடியும். முடியல தெரியல அப்படிங்கிறப்போ மேஸ்திரி கூப்பிடுங்க. மேஸ்திரி வரமாட்டார். நம்ம முக்கியமான அவசரத்துக்கு மேஸ்திரி வரவே மாட்டார். ஏன்னா அவருக்கு வேலை இருக்குமா, சும்மா தான் இருப்பார், ஆனால் வரமாட்டார். ஏன்னா அவருக்கு வேலை இருக்குது. ஏன்னா வந்துட்டா அப்புறம் பொசுக்கு பொசுக்குன்னு கூப்பிடுவோம்ல, அதுக்கு தான்.
கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல் வாட்டை விட போகிறேன். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இதில் மெயின் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கையை வச்சு தள்ளக்கூடாது நாடாவை. இப்படி தாறு குச்சை வச்சு தள்ளி விட்டுறணும். ஏன்னா அப்போ தான் வந்து கரெக்டாக உட்காரும், இல்லாட்டி வந்து விரல மாட்டிக்கும்ல. ஓகேங்களா? ஸோ அப்படியே வந்து மெதுவாக கையில் தறி தறி போட்டுருவோம். ஓகே, நாடா வந்து வெளியில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அங்கே கைக்கு வந்து அடி ஏற்றணும்.
தறியை போட்டு விட்டு பார்க்கலாமா? நாடா போகுது வருது, பரவாயில்ல, நல்லா வேகமாக கை அடிக்குதுங்க. ஏய் சார், ஆக்சுவலாக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இந்த வார் இருக்குதுல்ல, இது செம்ம மேட்ருங்க. இந்த வாரம் நம்ம வந்து இந்த மரத்தில் இருக்கிற வாரை வந்து மாற்றவே தேவையில்ல. அது வந்து தேஞ்சு போச்சு, மை ஒட்டிக்கிச்சுன்னா இந்த மாதிரி வாரம் வாங்கி போடுங்க, சூப்பராக ஓடுது, செம்ம மேட்ராக இருக்குது இது.